Praise the Lord. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இன்றைய தினத்துல காலை வேளையில் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இன்றைய தினத்துல கூட நாம் தியானிக்க இருக்கிற பகுதி கலாத்தியர் எழுதின நிருபம் 5வது அதிகாரம் 16வது வசனம். பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாது இருப்பீர்கள். கலாத்தியர் புத்தகத்துல பவுல் அடிகளார் எழுதுகிறார், என்னப்படி நடக்கணும் என்று பார்த்தா ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ள வேண்டுமாம், அப்பொழுதுதான் மாம்ச இச்சையை நிறைவேற்றாமல் இருக்க முடியுமா. அப்போ ஒவ்வொரு ஒரு மனிதனுக்குள்ளேயும் மாம்ச இச்சை என்பது இருந்து கொண்டே தான் இருக்குது. என்ன, என்னால் இந்த இச்சையை விட்டு வெளியே வர முடியலையே, என்னால் இந்த பண ஆசையை விட்டு வெளியே வர முடியலையே, என்னால் இந்த ஒரு சின்ன காரியம்தான், ஆனால் அதை விட்டு என்னால் வெளியே வரவே முடியலையே, இந்த இச்சை என்ன அப்படியே தொடர்ந்து பிடித்து இருக்கிறதே அப்படின்ட்டு ஒவ்வொரு நாளும் நீங்கள் புலம்புவீங்க. உங்கள் இருதயத்தில் அப்படிப்பட்ட ஒரு சிந்தை உண்டாயிருக்கும். அந்த சிந்தையிலிருந்து எப்படி வர்றது, இந்த இதுல பிரச்சனையிலிருந்து நான் எப்படி வர்றது, இந்த இச்சை என்ன தொடர்ந்து பிடித்து கொண்டே இருக்கிறது என்று நீங்கள் ஒவ்வொரு நாளும் நீங்கள் கலங்கலாம், ஒவ்வொரு நாளும் நீங்கள் போராடி கொண்டு இருக்கலாம். ஆனா நீங்க ஆவியில நடக்கும் பொழுது இந்த மாம்சத்துக்கேற்ற இச்சைகள் எல்லாம் ஒளிந்து போகும் என்று பார்க்கிறோம். அப்ப ஆவிக்கேற்றபடி எப்படி நடந்து கொள்வது என்று பார்க்கும் பொழுது அனுதினமும் தேவனுடைய சாயலை தரித்து கொள்ளுகிற ஒரு வாழ்க்கை உடையவர்களாய் உங்க வாழ்க்கை மாற வேண்டும். உங்க வாழ்க்கை மறுரூபப்படுகிற வாழ்க்கையாய் மாற வேண்டும். எப்படி மறுரூபப்படுவது என்று பார்க்கும் பொழுது அனுதினமும் உங்களை நீங்களே புதுப்பித்துக் கொண்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு என்ன வழி காட்டியிருக்கிறாரு, பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்முடைய வழிகள் எல்லாம் பிரியமா இருக்கிறதா, நம்முடைய எல்லா பிரச்சனைகளும் போராட்டங்களையுமே வைத்து அது கூடயே நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா, இல்லை கர்த்தருக்கு ஏற்றபடி வாழுகிறோமா என்பதை நம்ம ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அப்படி ஆராய்ந்து பார்க்கும் பொழுதுதான் ஆவிக்கேற்ற கிரியைகள் நம்முடைய வாழ்க்கையில வரும். அப்படி நீங்க மாறும் பொழுது கண்டிப்பா நீங்க என்ன பண்ண முடியும், மாம்சத்தின் இச்சைகளை விட்டு நீங்க வெளியே வர முடியும். அதை நிறைவேற்ற முடியாது, அதை முற்றிலுமா அழிந்து போயிடும். நீங்க அதை என்ன பண்ணிடுவீங்க, நிறைவேற்றாதிருப்பீர்கள் என்று வசனம் சொல்லுகிறது. அப்ப சத்திய வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கறதை நீங்க என்ன பண்ணணும், ஆவிக்கேற்ற வழிகளில் நீங்க நடக்கிறவர்களாய் நீங்க மாற வேண்டும். அனுதினமும் கர்த்தரை தேடுகிறவர்களாய், அவருடைய வசனத்தை நாடுகிறவர்களாய், அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை கவனத்தோடு கேட்டு அதன்படி நடக்கிறவர்களாய், ஆவிக்கு ஒப்பு கொடுத்து வழி நடக்கிறவர்களாய் நீங்க மாறணும். அப்படி மாறும் பொழுது ஆண்டவர் என்ன பண்ணுவார் என்றால், உங்களுடைய மாம்ச இச்சைகள் எல்லாவற்றையும் தூரம் எடுத்து போட்டு உங்களை பரிசுத்தப்படுத்தி மென்மேலும் ஆசீர்வதிப்பார். அது உங்களுக்கு மிகுந்த பிரயோஜனமுள்ள வாழ்க்கையா இருக்கும். கிறிஸ்தவ வாழ்க்கையில மாத்திரம் இல்ல, உங்களுடைய பொது வாழ்க்கையிலும் சரி, உங்க குடும்ப வாழ்க்கையிலும் சரி, எல்லா வாழ்க்கையிலையும் இந்த மாம்ச இச்சை உங்களை விட்டு வெளியே போகும் பொழுது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை மிகுந்த மேன்மையுள்ளதா இருக்கும். உங்களுடைய மாம்ச வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். ஆகையால் பிரியமானவர்களே, மாம்ச இச்சையை விட்டு விடுவது எப்படி என்பது என்றால், கர்த்தருடைய வசனத்தை நீங்க உறுதியாக பற்றி கொள்ளும் பொழுது, கர்த்தரை உறுதியாய் தேடும் பொழுது, அனுதினமும் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மறுரூபத்தை கொண்டு வரும் பொழுது தான் உங்களால மாற முடியும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். ஏசப்பா தகப்பன் அப்பா, எங்கள் வாழ்க்கையில மாம்ச இச்சையை நிறைவேற்றுகிறவர்களை நாங்கள் ஒவ்வொருவரும் காணப்படுகிறோம் சுவாமி.
தகப்பனே, இந்நேரத்துல எங்கள் இருதயத்தை நாங்கள் ஆராய்ந்து பார்க்கிறோம். எங்கள் இருதயம், எங்கள் சிந்தை எதை நோக்கி ஓடுகிறது என்பதை என் தேவனாய் கர்த்தர் நீர் அறிந்திருக்கிறீர். அப்பா தகப்பனே, அந்த வழியில நாங்கள் நடக்கிறவர்களா இருக்கக்கூடாது. அது உமக்கு பிரியமில்லாத வழி சுவாமி. அப்பா தகப்பனே, அந்த பிரியமில்லாத வழியில நடந்த அப்பா தகப்பனே நாங்கள் விழுந்து போய்விடக்கூடாது. மோட்சம் என்கிற அப்பா உன்னத பாக்கியத்தை இழந்து விடக்கூடாது சுவாமி. அப்பா தகப்பனே, மாம்சத்தின் கிரியைகள் எல்லாம் வெளியரங்கமா இருக்கிறது என்று பார்க்கிறோம் சுவாமி. அந்த வெளியரங்கமான கிரியைகள் எல்லாவற்றையும் களைந்து விட்டு தேவனுக்கு அப்பா உகந்த பலியாய், ஜீவ பலியாய், அப்பா சர்வாங்க தகன பலியாய் எங்கள் ஆவி ஆத்தும சரீரத்தை அர்ப்பணிக்கிறோம்ப்பா. தகப்பனே, தேவனுக்கு பிரியமான பலியாய் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆவியின்படி நடக்கிறவர்களா எங்களை மாற்றுங்க. மாம்ச சிந்தைகள், மாம்ச எண்ணங்கள் எல்லாவற்றையும் அப்பா தகப்பனே ஆவியின்படி நடக்கும் பொழுது அழித்து போடுவீர் என்று பார்க்கிறோமே சுவாமி. அவைகள் எல்லாம் அழிந்து போகட்டும், அவைகளெல்லாம் நிறைவேறாமல் போகட்டும் சுவாமி. கர்த்தருக்கு பிரியமுள்ள வழிகளில் நடக்கிறவர்களாய், கர்த்தரையே சார்ந்து வாழுகிறவர்களாய் அப்பா தகப்பனே அப்பா உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறவர்களாய் எங்களை மாற்றுங்கப்பா. அநேகருக்கு முன்பாக அப்பா தகப்பனே அப்பா நாங்களும் அப்பா தகப்பனே வாழ்ந்து செழிக்க, நீதியாய் உண்மையாய் வாழ அப்பா தகப்பனே மாம்ச கிரியைகள் அற்று வாழ எங்கள் தேவநாயகத்தில் எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஒரு காலத்துல நாங்கள் அப்படி இருந்தோம். இனிமேல் அப்பா தகப்பனே நாங்கள் அந்த காரியங்களை அப்பா நிறைவேற்றாமல் அப்பா மாம்சத்தின் காரியங்களை முற்றிலுமாய் ஒழித்து விட்டு ஆவியின் காரியங்களை அப்பா தகப்பனே அப்பா நாங்கள் காண்கிறவர்களாய், அதையே பேசுகிறவர்களாய், அதையே தியானிக்கிறவர்களாய் எங்களை மாற்றுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.